ஹாய், வணக்கம். இந்த காணொலியில் என்ன விஷயம்னு சொன்னால், கடந்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இலங்கையில் வாகன இறக்குமதிகளும் மீண்டும் விற்பனைகளும் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் வந்து அவான்ஸ், அதாவது ஹீரோ வந்து தனது மோட்டார் வாகனங்களை தொடர்ந்து அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் பெரிதும் வந்து எதிர்பார்க்கப்பட்ட கங் வந்து இலங்கையில் வந்து விற்பனைக்கு வந்து வர தயாராகிவிட்டது. அது தொடர்பான காணொலியை வந்து நான் அதில் பதிவிடுகிறேன். வாங்க காணொலிக்கு சென்று அவர்கள் என்ன கூறுகின்றார்கள், விலை விவரங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். வாங்க காணொலி சந்திப்போம்.
ඒ තමයි දැන් නවලෝකයේ මූලිකාංගණය නැත්නම් එදා ලංකාවේ තියෙන කතාවක් තියෙන සියලු දෙනාට තමන්ට පුළුවන් 1000 ලෝන් එක ලබා ගන්න පුළුවන්, ලොට්ටෝ ලබා ගන්න පුළුවන්. මේ ක්‍රියාකාරී වරම් යටතේ. ඒ විතරක් නෙමෙයි, ඉලෙක්ට්‍රික් ස්කූටර් එකක් ඔබට අද දවසේ මුලින්ම මිලදී ගන්න පුළුවන්. කිසිදු දේවල් මේ යාලියා ආයතන
நாங்கள் இந்த பைக் ப்ரைஸை பார்த்தோம்னு சொன்னால் வந்து மோஸ்ட் ரீசனபிளான ஒரு ப்ரைஸுக்கு தான் நாங்கள் இந்த பைக்கை சேல் பண்ணோம். 5 வருஷத்துக்கு போகிறோம் ஹீரோ திருப்பி ஸ்ரீலங்காவுக்கு வந்திக்குது. இப்போ நாங்கள் இதில் வந்து ரெண்டு டிசைன் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிறோம். ஒன்று Hunk 160, மற்றது வந்து எக்ஸ்ட்ரீம் 125. இந்த ரெண்டு மாடலையும் நாங்கள் லான்ச் பண்ணிக்கிறோம். இந்த லான்ச் உங்களுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் வந்து பிஎம்எஸ்சிஹெச்சுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்து பைக் என்ன மாதிரி இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஏதாச்சும் ப்ரீ புக்கிங் பண்ணிலும். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த எல்லாமே ஹை டெக்னாலஜியில் வந்து பைக் தான் நாங்கள் இந்த தர கொண்டாந்திக்கிறோம். பிஎம்எஸ்சிஹெச் வந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று எடுத்துட்டு பைக்கை புக் பண்ணலாம். மற்ற நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த பைக்கில் இருக்கிற ஃபர்ஸ்ட் டைம் வேர்ல்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிற கோனர் பெண்டிங் ஹெட் லேம்ப் வந்து இந்த பைக்கில் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இதில் இருக்கிற பெனிஃபிட் என்னென்னு பார்த்தோன்னு சொன்னால், நாங்கள் பைக்கில் பள்ளத்தில் மாதிரி நாங்கள் போக போல் எங்களுக்கு இந்த பள்ளத்தில் ஒரு விசிபிலிட்டி ஒன்று எடுக்கிறதுக்கும் முன்னுக்கு வாரவங்களுக்கு எங்களை ஒரு விசிபிலிட்டி கொடுக்கறதுக்கும் தான் இந்த கோனர் பெண்டிங் ஹெட் லேம்ப் வந்து நாங்கள் டிசைன் பண்ணிக்கிறோம். இது ஒரு சென்சரில் தான் ஒர்க் ஆகுது. லெஃப்ட் சைடுக்கு நாங்கள் 90 டிகிரிஸ் நாங்கள் திரும்பும் போது வந்து பைக் சிக்னல் ஒன்றாகும்.
හොඳයි, ඉතින් අද දවසේ අපි පුංචි රුව පුංචි කාර්යාලය අපි කොහොමද ප්‍රදර්ශනය කරන්න ලබා තිබෙනවා.
ஒன்றாயிட்டு திருப்பி நாங்கள் இந்த சைடுக்கு இதாக்கினாலும் சேம்.
ඉතින් තාමත් අපි ව්‍යාපෘති හැටියට මිලත් නියම කරලා නැහැ.
ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோ அபான்சால இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிற Hunk 160 4V என்ற பைக்கை தான் நாங்கள் இன்றைக்கி இப்போ பார்க்க போகிறோம். இந்த பைக் வந்து இதுக்கு முன்னாடி வந்த ட்ரெடிஷ்னல் ஹங்க்கு விட லுக் வைஸ் இது எல்லாமே சேஞ்ச் பண்ணி டிசைன் பண்ணிக்கிற ஒரு பைக். அப்போ இதில் ஹெட்லைட்டை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு HD headlight lamp ஒன்று தான் எங்களுக்கு கிடைக்குது. மற்றது இந்த பைக்கில் வந்து மோஸ்ட் லவபிள் பார்ட் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால் வந்து இது வரைக்கும் GT type and racing type கொடுத்த up down side fork technology வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியன் பைக் ஒன்றுக்கு ஹீரோவில் நாங்கள் லான்ச் பண்ணிக்கிறோம். அப்போ இதோட பிரேக்கிங் சிஸ்டம் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் single channel disc brake, ABS disc brake தான் நாங்கள் இதுக்கு கொடுத்திருக்கிறோம். ஸோ இந்த என்ஜினை பற்றி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வந்து 160 oil cooler 4 wheel engine ஒன்று தண்ணி இருக்குது. இல்லை டோக் எப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் 14.4 தான் இந்த டோக் இருக்குது. இது வந்து EFI engine. So fuel கன்சப்ஷனை பார்த்தோம்னு சொன்னால் லீட்டருக்கு 50 கிலோமீட்டர் மைலேஜ் எங்களுக்கு இந்த பைக்கில் எதிர்கொள்ளும். சஸ்பென்ஷனை நாங்கள் இது பார்த்தோம்னு சொன்னால் வந்து மொனோஷோக் சஸ்பென்ஷன். ஸோ இதை 7 மூமெண்ட்டுக்கு எங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிலும் 7 மூமெண்ட்டுக்கு எங்களுக்கு வேணும்னா பைக்கை வந்து மேலேக்கு தூக்கலாம், கீழேக்கும் 7 மூமெண்ட்ஸ் எங்களுக்கு பைக்கை டவுன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நாங்கள் இந்த பைக்கில் சீட்டை பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து கட் டைப் சீட் தான் கொடுத்துக்குது. ஸோ ரைடர் அண்ட் பேசஞ்சருக்கு மோர் கம்ஃபர்டபுள் ஜோனில் ஒரு ரைட் பண்ணலுமான டூ மாடலுக்கு தான் இந்த பைக்கிட்ட சீட்டை டிசைன் பண்ணிக்கிறோம். அப்போ இதில் நான் வந்து டயரை பார்த்தோம்னு சொன்னால் வந்து ரியர் வீல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோ ஹங்குக்கு 130 சைஸ் வைடு டயர் ஒன்று நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ரியரும் நாங்கள் வந்து டிஸ்க் பிரேக் தான் நாங்கள் இதுக்கு கொடுத்திருக்கிறோம். இந்த பைக்கில் நாங்கள் டெயில் லேம்பை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு நல்ல விசிபிலிட்டி ஒன்று எடுக்கலுமான எங்களுக்கு ஒரு டெயில் லேம்ப் ஒன்று கொடுத்திருக்குது.
හොඳයි, මම නැවත නැවතත් දිගටම ඔන්න අපගේ තරගයේ විශේෂ ක්‍රියාත්මක විදිහට ආරම්භ වෙනවා.
First time Hero signature tail லேம்போடு நாங்கள் இந்த பைக்குக்கு ஹங்குக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிறோம்.
ඉතින් අපි ඉල්ලුවා වේදිකා ඇවිල්ලා අපේ ටීම් ෆොටෝ ස්කෑන් කරගන්න. ඊට පස්සේ අපි අපේ ක්‍රීඩකයන්ට දිගට බයික් එකක් ගන්න.
மற்றது இந்த பைக்கில் நாங்கள் டிரான்ஸ்மிஷனை பற்றி பார்த்தோம்னா 5 கியர்ஸ், 5 கியர் டிரான்ஸ்மிஷன் ஒரு இன்னொன்று தான் எங்களுக்கு கியர் பாக்ஸ் ஒன்று தான் இருக்குது.
ඊට පස්සේ වාසනාවන්ත කෙනාට ඊළඟ ෆොටෝ දෙනවා. ඉතින් ඊට අමතරව මතක් කරන්න ඕනේ පරිභෝගිකයට කන්ද සීමාව ඉන්දියාව තියෙන ක්‍රිස්ටල් මෝටර් හරි ඔබේ රටේ පිටේ රටේ අපට බලන්න විශේෂ ත්‍යාගයක් ලබා දෙන්න සූදානම් වී සිටිනවා.
இதில் செயின் ஸ்பாக்கெட் வந்து முன்னுக்கு சைஸ் பார்த்தோம்னா 14, பின்னுக்கு வந்து 45 பவர்ஃபுல் செயின் ஸ்பாக்கெட் தான் இதில் டிரைவ் செயின் சிஸ்டமில் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த பைக்கில் இருக்கிற நாங்கள் டெக்னாலஜி பற்றி நாங்கள் பேசுவோம் என்ன சொன்னால் இந்த பைக் வந்து நாங்கள்
එහා පැත්තේ ආර්ඩීආර් ස්ටිකර් ගහගන්න විශේෂ වේදිකාව ගියොත් ඔබ කවුරුන්ම හොඳින් හොඳින් යාඩියා කොහොමද හොඳ බයික් එකක් දීලා බයික් එකක් දිනන්නත් ඔබට පුළුවන්.
ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் ரைடிங்கில்
යාඩියා අලුත් ස්ටෝර් හැමෝමයි හොඳ කියන බයික් එකක් දිනන්න පුළුවන්.
இருக்கும்போது இன்கேஸ் சைடு ஸ்டாண்ட் நாங்கள் போட்டு பட்டுட்டேன்னு சொன்னால் வந்து பைக் வந்து அப்படியே ஃபங்க்ஷன்ஸ் வந்து கட் ஆஃப் ஆகிற மாதிரி இந்த பைக்கை டிசைன் பண்ணிக்கிட்டு எகெயின் நாங்கள் ஸ்டாண்டை போட்டுக்கொண்டே ஸ்டார்ட் பண்ணாலும் பைக் வந்து ஸ்டார்ட் ஆகாது.
ඉතින් මේ විදිහට ඉවෙන්ට් තුනක්ම තමයි දක්ෂ වෙනවා. එකමුතුවෙන්ම තෑගි දිනන්න ඔබට
ஸோ இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து நாங்கள் ஹை சேஃப்டி ஃபீச்சர்ஸை பற்றி நாங்கள் கன்சிடர் பண்ணி தான் இந்த பைக்கை நாங்கள் டிசைன் பண்ணிக்கிட்டோம். மற்ற
දැන් ජෙනරේටර් පාරිභෝගික යාඩියා නියම කරනවා.
நாங்கள் இந்த பைக்கில் ப்ரைஸை பார்த்தோம்னு சொன்னால் வந்து மோஸ்ட் ரீசனபிளான ஒரு ப்ரைஸுக்கு தான் நாங்கள் இந்த பைக்கை 9,09,900 என்ற ப்ரைஸுக்கு மட்டும் தான் இந்த பைக்கில் இன்ட்ரடியூஸ் ப்ரைஸ் இப்போதைக்கு நாங்கள் கொடுத்துக்கிறோம்.
ඉතින් ඔබට ඔබේ සහයෝගය ආවොත් මෙන්න මේ සහයෝගය ගන්නට සූදානම්. ඉතින් ඔබේ ප්‍රදේශය කොහොමද ඔබ බලාපොරොත්තු කොහොමද ඔබේ ආර්ථික කොහොමද ඔබේ සියලු සූදානම් කරලා තියෙනවා.
இன்றைக்கு நாளைக்கு பிஎம்எஸ்சி வந்தேன்னா இந்த பைக்கை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எங்களுக்கு ப்ரீ புக்கிங் ஒன்று போட்டு இந்த பைக்கை எடுத்துக்கொள்ள முடியும்.
ඔබ කතා කරන්න මේ